What is your dream?
Hello, வணக்கம். நான் தான் ஜெர்மன் ஜீனி. ஜெர்மன் மொழி தொடரின் சென்ற காணொளியில் ஆ பிஸ் சே ஏயிலிருந்து இசட் வரையிலான ஜெர்மன் எழுத்துக்களை பற்றி பார்த்தோம். இன்று ஜெர்மன் மொழியில் உள்ள சிறப்பெழுத்துக்களை பற்றி விவாதிக்கலாம். இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஆல்பபெட் ஆங்கில மொழி எழுத்துக்களை ஒப்பிடுகையில் ஜெர்மன் மொழியில் ஏயிலிருந்து இசட் வரையிலான எழுத்துக்களை தவிர மேலும் 4 சிறப்பு எழுத்துக்கள் உள்ளன. அவற்றை பார்ப்பதற்கு முன்பு வொக்கால உன் கான்சனன்டன் வவல்ஸ் அண்ட் கான்சனன்ட்ஸ் உயிரெழுத்துக்கள் மற்றும் மெய்யெழுத்துக்கள் பற்றி சற்று விரிவாக விவாதிக்கலாம். ஆங்கிலம் போலவே ஜெர்மன் மொழியிலும் ஆ, ஏ, இ, ஓ, உ ஆகிய எழுத்துக்கள் வொக்கால வவல்ஸ் உயிரெழுத்துக்கள் ஆகும். மற்ற எழுத்துக்கள் கான்சனன்டன் கான்சனன்ட்ஸ் மெய்யெழுத்துக்கள் ஆகும். வாயில் இருந்து எப்படி ஒலி எழுப்பப்படுகின்றது என்பதன் அடிப்படையில் எழுத்துக்கள் இப்படி வகைப்படுத்தப்பட்டுள்ளன. நுரையீரலில் இருந்து வரும் காற்றை நாக்கு, பல், உதடுகள் மூலமாக ஏதேனும் ஒரு வகையில் தடுப்பதன் மூலமாகவோ கட்டுப்படுத்துவதன் மூலமாகவோ கிடைக்கப்பெறும் ஒலியே கான்சனன்ட் ஆகும். உதாரணத்திற்கு நுரையீரலில் இருந்து வரும் காற்றை உதடுகளில் கட்டுப்படுத்தும் பொழுது பே எழுத்தின் ஒலி கிடைக்கப்பெறுகிறது. நுரையீரலில் இருந்து வரும் காற்றை எவ்வொரு வகையிலும் கட்டுப்படுத்தாமல் எழுப்பப்படும் ஒலியே வொக்கால ஆகும். ஆ, ஏ, இ, ஓ, உ. உதாரணத்திற்கு ஆ ஆர்ட்ஸ்ட், ஏ ஏசல், இ இன்செல், ஓ ஓப்பா, உ ஊவர். ஜெர்மன் மொழியில் மொத்தம் 3 உம்லவுட் எழுத்துக்கள் உள்ளன. இவை ஏ, அ, யு ஆகும். ஆ எழுத்தின் மேலே இரு புள்ளிகள் வைத்தால் அவ்வெழுத்தின் பெயர் ஆ உம்லவுட். உச்சரிப்பு ஏ, ஏ. ஓ எழுத்தின் மேலே இரு புள்ளிகள் வைத்தால் அவ்வெழுத்தின் பெயர் ஓ உம்லவுட். உச்சரிப்பு ஓ, ஓ. உ எழுத்தின் மேலே இரு புள்ளிகள் வைத்தால் அவ்வெழுத்தின் பெயர் உ உம்லவுட். உச்சரிப்பு யு, யு. இந்த உம்லவுட் எழுத்துக்கள் வொக்கால ஆக இருந்தாலும் அதன் நிகர் ஆ, ஓ, உ எழுத்துக்களின் ஒலியில் இருந்து வேறுபடுகின்றன. இதனை இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். வழக்கமான ஆ, உதாரணத்திற்கு ஆ மண், ஆ மண். ஆனால் ஆ உம்லவுட்டின் உச்சரிப்பு ஏ, ஏ. ஆங்கிலத்தில் உள்ள பெட் என்ற வார்த்தையில் வரும் ஏ உச்சரிப்பிற்கு இணை தமிழில் ஏ உச்சரிப்பிற்கு இணை. உதாரணத்திற்கு ஏ மென்னர், ஏ மென்னர், ஆ மண், ஏ மென்னர்.
வழக்கமான ஓ, உதாரணத்திற்கு கோஃபர், ஓ கோஃபர். ஆனால் ஓ உம்லவுட்டின் உச்சரிப்பு ஓ ஓ. ஆங்கிலத்தில் உள்ள மர்டர் என்ற வார்த்தையில் வரும் அ உச்சரிப்பிற்கு இணை தமிழில் ஓ உச்சரிப்பிற்கு இணை. உதாரணத்திற்கு அ கஃபர்ஷன், அ கஃபர்ஷன். வழக்கமான உ, உதாரணத்திற்கு உ ஸ்டூல், ஸ்டூல். ஆனால் உ உம்லவுட்டின் உச்சரிப்பு யு, யு. ஆங்கிலத்தில் உள்ள டியூ என்ற வார்த்தையில் வரும் யு உச்சரிப்பிற்கு இணை தமிழில் யு என்ற உச்சரிப்பிற்கு இணை. உதாரணத்திற்கு ஸ்டியூல, யு ஸ்டியூல, ஸ்டியூல. ஏ ஓ யு உம்லவுட்ட தவிர ஜெர்மன் மொழியில் இருக்கும் நான்காவது மற்றும் கடைசி ஸ்பெஷல் கேரக்டர் சிறப்பெழுத்து எஸ்ஸெட், எஸ்ஸெட். சில ஜெர்மன் வார்த்தைகளில் டபுள் இரட்டை எஸ் இன் இடத்தில் பயன்படுத்தப்படுகின்றது எஸ்ஸெட். இந்த எஸ்ஸெட் ஒரு கான்சனன்ட் ஆகும். இவ்வெழுத்து ஷார்ஃபஸ் எஸ், ஷார்ப் கூர்மையான எஸ் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஆங்கில வார்த்தையான கிளாஸ் இல் உள்ள டபுள் இரட்டை எஸ் ஒரு கூர்மையான எஸ் ஒலியை எழுப்புவது போல டபுள் இரட்டை எஸ்க்கு பதிலாக ஜெர்மன் மொழியில் உபயோகப்படுத்தப்படும் எஸ் எட்டும் ஒரு கூர்மையான எஸ் ஒலியை எழுப்புவதால் இப்பெயர் பெற்றது. உதாரணத்திற்கு ஸ்ட்ராஸ், ஸ்ட்ராஸ், குரோஸ், குரோஸ், ஃபூஸ், ஃபூஸ். மாறாக ஒரு எஸ்ஸில் முடியும் வார்த்தையான ஹவுஸ் வழக்கமான சாஃப்ட் மெல்லிய எஸ் ஒலியை எழுப்புகின்றது. ஆக ஜெர்மன் மொழியில் ஆ பிஸ் சே வரை 26 எழுத்துக்களும் 4 சிறப்பெழுத்துக்களும் உள்ளன. இந்த 4 சிறப்பெழுத்துக்களுள் 3 எழுத்துக்கள் உம்லவுட்ட என்று அழைக்கப்படுகின்றன. மீதமுள்ள ஒன்று எஸ்ஸெட் என்று அழைக்கப்படுகின்றது. ஆக மொத்தம் ஜெர்மன் மொழியில் 30 எழுத்துக்கள் உள்ளன. அடுத்த காணொளியில் விசைப்பலகையை பயன்படுத்தி சிறப்பெழுத்துக்களை எப்படி உள்ளிடுவது என்பதனை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
You have to excel in the education.